Hi friends, welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சம்மர் ஸ்பெஷல் Avakaai oorugai எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து நான் எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுண்டது. இதில் சொல்லியிருக்கிற அளவுகள் பக்குவம் எல்லாம் படி போட்டால் நம்ம 2 வருஷமானாலும் Avakaai oorugai கெட்டு போகாமல் இருக்கும், அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும். முதல்ல நம்ம மாங்காயை சூஸ் பண்ணிக்கும்போது மாங்காய் நல்லா கெட்டியாக இருக்கணும், தோல் நல்லா கனமாக இருக்கணும், உள்ளே நல்லா ஓடு பிடிச்சிருக்கணும். அந்த மாதிரி மாங்காயில் போட்டால் நல்லா Avakaai oorugai நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், லாங் லாங் லைஃப் வச்சுருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நல்லா ஓடோட தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் நல்லா பரத்தி போட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஓவர் நைட் வச்சிடலாம். மாங்காயில் எதுவும் தண்ணியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, ஈரப்பசம் இல்லாமல் இருந்தால் தான் நாள் பட ஊறுகாய் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தெரியும், மாங்காயோட அளவும் சுண்டி இருக்குது, தண்ணி பசை எதுவும் இல்லை. இப்போ வந்து மாங்காயை அளந்து எடுத்துக்கலாம். அளந்து எடுத்துனதுக்கு ஏற்றா போல் தான் நம்ம உப்பு காரம் எல்லாம் போட்டுக்க முடியும். நான் ஒரு 200 ml tumbler தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஃபுல்லாக அளந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ அளந்து எடுத்துனது 9 டம்ளர் இருக்குது. நான் ஒரு ப்ரெஷர் குக்கரில் தான் போட்டிருக்கேன், நல்லா கலரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெள்ளைக்கடுகு நல்லா மிக்சியிலேயே அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ மிளகா பொடி நான் 1.5 டம்ளர் மிளகா பொடி எடுத்துட்டுருக்கேன். தூள் உப்பு தான் எடுத்துட்டுருக்கேன். கல் உப்புனா நம்ம காய வச்சு அரைச்சி எடுக்கணும், அதுலேயும் தண்ணி பசம் இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம மிளகா பொடி சேர்த்துக்கலாம், கடுகு பொடி, உப்பு ஒரே டம்ளர். எல்லாமே நம்ம அளந்து எடுத்துட்டதுனால ஒரு டம்ளர் மிளகா பொடி மட்டும் 1.5 டம்ளர். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த காரம் உப்பு இந்த பொடிகளெல்லாம் நல்லா மாங்காயோடு சேரட்டும். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம எண்ணெய் சேர்க்கலாம். இப்போ இந்த அளந்து எடுத்துட்டுருக்கிற மாங்காய்க்கு 1.5 டம்ளர் எண்ணெய் வேணும். ஃபஸ்ட்டு நான் 1 டம்ளர் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே அளவு தான் நம்ம டம்ளர் அளந்து எடுத்துட்டோம் இல்லையா, அதே அளவில் 1 டம்ளர் நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா கலரிக்கலாம். இப்போ எண்ணெய் அந்த பொடிகள் மாங்காய் எல்லாமே நல்லா கலரி இப்போ அடுத்தது நான் ஒரு அரை டம்ளர் எண்ணெயும் சேர்த்துட்டேன். எல்லாமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், ஃபுல் அண்ட் ஃபுல். வேறு எதுவும் எண்ணெயும் யூஸ் பண்ண வேண்டாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் கலரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் அதே குக்கர் மூடியில் போட்டு வெயிட்டையும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா தூசியெல்லாம் எதுவும் பட வேண்டாம்னு சொல்லிட்டு தான் வெயிட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக மேலே வந்திருக்கு. இப்போ இதை திருப்பியும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் இப்போ காட்டுறது 4 நாள் கழித்து நான் காட்டுறேன். நல்லா எண்ணெயெல்லாம் மேலே வந்திருக்கு. நம்ம விட்ட எண்ணெய் எல்லாமே நல்லா மேலே வந்து ஊறுகாயும் நல்லா ஊறி இருக்குது. இந்த உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி ஊறுகாய் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 4 நாள் கழிச்சுமே நம்ம யூஸ் பண்ணலாம். நான் ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.